சருகப்பட்டி 5, சிங்கப்பூர் நண்பர்கள் 12. 12-5 புள்ளிகள் முன்னிலையில் சிங்கப்பூர் நண்பர்கள்.
The last minute.
Last minute. தற்போது நடைபெற்ற ஆட்டத்தில் சிங்கப்பூர் நண்பர்கள் வெற்றி பெற்றனர். தற்போது நடந்து முடிந்த இக்கபடி போட்டியில் முதல் பரிசை சிங்கப்பூர் நண்பர்கள் அணி தட்டி சென்றனர். இரண்டாம் பரிசை சருகப்பட்டி அணியினரும், மூன்றாம் பரிசை சமுத்திரப்பட்டி அணியினரும், நான்காம் பரிசை கீழ அணியினரும் தட்டி சென்ற என்பதை மிக்க மகிழ்ச்சியுடன் தெரிவித்துக் கொள்கிறோம்.
சந்திராபட்டி கேப்டன் வர சொல்லுங்க. சந்திராபட்டி கேப்டனா கீழால கேப்டன். சந்திராபட்டி கேப்டன் கீழால கேப்டன் வர சொல்லுப்பா. முதல் சந்திராபட்டி கீழால வர சொல்லு.
யூடியூப்ல வந்துடும் காலையில விடிய. பனிமலையில இருக்கிறதுனால நெட்வொர்க் கிடைக்காது.
தேர்ட் ஃபோர்த் கொடுத்துருப்பா. தேர்ட் ஃபோர்த் முதல்ல கொடுங்கப்பா.
கீழாவளவு அணியினருக்கு எங்களது வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறோம்.
பாச பேரை கொஞ்சம் அப்படி காமிங்க, கப்பை கொஞ்சம் திருப்புங்க அப்படி.
தேர்ட் பிரைஸ் சமுத்திராப்பட்டி. மூன்றாவது பிரைஸை பெற்றுச் செல்லும் அணியானது சமுத்திராப்பட்டி அணியினர். மூன்றாம் பரிசு சமுத்திராப்பட்டி அணியினருக்கு வாழ்த்துக்களை தெரிவித்து எங்களது கமிட்டியின் சார்பாக தெரிவித்துக் கொள்கிறோம்.
இரு இரு, அப்படியே அப்படியே.
வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறோம்.
எந்த ஊரு?
சருவலைவட்டி அணியினர் இரண்டாவது பரிசை பெற்றுச் செல்லும் அணியானது சருகுவலைவட்டி. சருவலைவட்டி நண்பர்களுக்கு வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறோம். இரண்டாவது பிரைஸை பெற்றுச் செல்வது சமுத்திரா சருவலைவட்டி.
கப்ப காமியா.
சருவலைவட்டி அணியில் 3ஆம் நம்பர் சர்ச்சி நம்பர் 3 சிறந்த டிஃபென்ஸுக்கான விருது கமிட்டியின் சார்பாக வழங்கப்படுகிறது.
ஏய் இது ஃபர்ஸ்ட் பிரைஸ்க்குயா? ஃபர்ஸ்ட் பிரைஸ்னா அதுக்கு தூக்கிட்டு போறேன். தென்னங்கட்ட கலை ஏயா ஓட்டு.
முதல் பிரைஸை தட்டிச் செல்லும் சிங்கப்பூர் ஃபர்ஸ்ட் பிரைஸை பெற்றுச் செல்லும் சிங்கப்பூர் அணியினருக்கு எங்களது பொன் ராஜராஜ பாண்டியன் கபடி குழுவின் சார்பாகவும் சாணிவட்டி கிராமத்தின் சார்பாகவும் வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறோம். சிங்கப்பூர் நண்பர்கள் நிதிஷ் முதல் பிரைஸை பெற்றுச் செல்லும் சிங்கப்பூர் நண்பர்கள் அனைவருக்கும் எங்களது கமிட்டியின் சார்பாக
ஃபர்ஸ்ட் பிரைஸ்காரங்க
தீவுக்கு எங்க தூங்கிட்டானா?
நம்ம போட்டோ எடுங்களா?
தூங்கிட்டானா தீவுக்கு?
சரணே சரணே வா.
எடுக்கிறீப்பா நீங்க நில்லுங்கப்பா சிரிச்சுக்கிட்டே.
ஓகே.
மொபைல் என்ன காணவில்லை.
ஃபர்ஸ்ட் பிரைஸ் சிங்கப்பூர் நண்பர்கள். இன்டர்நேஷனல் அளவுக்கு போயிருங்க. ஃபர்ஸ்ட் பிரைஸ் சிங்கப்பூர் நண்பர்கள்.